ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ரெண்டு கார்களை பற்றி தான் நம்ம Vibin cars YouTube சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டாக பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மொதல் கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு பிராண்ட்லேருந்து குவிட்டுங்க, RXT variant. Model பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக ஓடி இருக்குது இந்த வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயரும் 80%க்கு மேலே இருக்கும். ஸோ சில்வர் அண்ட் பிளாக்கில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் அந்த வண்டி இருக்குது. டோர் ஹேண்டிலு, டயர் லேம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மேலே ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப் மாடலு. வண்டியோட ஃப்ரண்ட் வியூலாம் பாருங்கள், நல்ல ஹெட்லைட்டு ஃபாக் லேம்ப்லாம் கொடுத்துருக்காங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா TN 15 Kallakurichi RTO நம்பருங்க. Kallakurichiயில் தான் நீங்கள் இந்த வண்டியை பார்க்கணும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், இந்த 3 வருஷத்தில் வெறும் 6700 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்காங்க. Dual air bag, company audio system, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க, பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு போடுற நூடுல்ஸ் மேட்டு கம்பெனிலேருந்து வந்து சீட் கவர் அப்படியே இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்டிக் கவர் கூட எடுக்காமல் அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அபவ் 4 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ நீங்கள் IT file பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வண்டியை ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வண்டியை பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் வேலை இல்லைங்க. காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு கண்டிஷனில் தான் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் நேரில் வாங்க, வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டி நம்ம எடுத்து கொடுக்கலாம். காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வண்டியில் ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி, இன்னும் கம்பெனி சர்வீஸே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின்னு, 18 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் Kallakurichiயில் பார்க்கணும்.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4,75,000. 2022 மாடலு, சிங்கிள் ஓனரு, 6,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஆடி பிராண்ட்லேருந்து A6ங்க. ஸோ டாப் மாடலு. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஆடி ஒரு 6 லட்சத்துக்கு எடுத்து ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த காரை வந்து பாருங்கள். 2009 மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே இருக்குங்க. பேக் சைடு ரோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் ரியர் ஏசி, 2 டிவி கொடுத்துருக்காங்க பின்னாடி. நல்ல ஒரு சொகுசான காரு. ஒரு 6 லட்ச ரூபா பட்ஜெட்டு கிடைக்கிது. இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 3 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் தாங்க. ஸோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் 16 கொடுக்கும் மைலேஜு. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இதில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ நமக்கு எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. காரோட ரன்னிங் கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. 2009 எடுத்து வெறும் 71,000 சம்திங் அது வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா air bag, touch screen, automatic AC control, auto gear system எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது போல் யூஸ்டு கார்ஸோட அப்டேட் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான யூஸ்டு கார்ஸை கமெண்ட்ஸில் இல்லை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான காசை நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 2009 மாடலு, 2 ஓனரு, கிலோமீட்டர் 71,000 ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 5.99 போட்டிருக்காங்க. நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ப்ரைஸ் வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.